காலை ஆறு மணி, மாலை ஆறு மணி இந்த டயத்துக்குலாம் சேஃப்டி ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கொசு கொத்தோட தூக்கிட்டு போயிடும். ஏன் இப்போ ரொம்ப இந்த சேஃப்டியோட உட்காரேன் அப்படின்னா, இறால் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த நேரத்துக்கு ஏன் இலக்கியா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு அஞ்சு மணி போலலாம் சார் ஆத்து இறால் வாங்கிட்டு வந்தார். அப்போ அலுப்பாக இருக்குன்னு தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ தான் ஒரு ஏழு மணி போல் தான் க்ளீன் பண்ண உட்காந்தேன். இந்த இறால் ஒன்று ஒன்றும் எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே தான் இருக்கும். குறைஞ்சது ஐம்பது கிராம் இருக்கும். அவ்வளோ பெருசு. இது அப்படியே இரவோடு இரவாக சமைச்சாலும் திங்கிறதுக்கு ஆள் இல்லை. குடும்பமே கூட்டணி போட்டு ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். அதனால ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிவிடும். இந்த சதையெல்லாம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த தலை அந்த கால்லாம் இருக்குல்ல அதெல்லாம் மட்டும் ஏற்கனவே ஜப்பான் சமையல்னு ஒன்று செஞ்சிருப்பேன். அந்த மாதிரி ஒரு தொக்கு மாதிரி வச்சா இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு மக்க சாப்பிடும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் தூக்கி போடவும் மனசு வராது. அந்த தலையிலலாம் சதை நிறையா இருக்கும். சில பேர் அதை சாப்பிட மாட்டீங்க. நாங்கள் வந்து அப்பையிலேருந்து பழகியதால் அதை உண்போம். இன்னும் சொல்லப்போனால் இது சின்னதாக இருக்கும். அந்த ஸ்டேஜ்லலாம் வந்து அப்படியே அந்த மண்டையும் வாழையும் மட்டும் கிள்ளிட்டு அந்த தோல் அப்படியே தான் இருக்கும் குட்டி குட்டி இறால்ல. அதை அப்படியே போட்டு வாழைக்காய் அப்புறம் அந்த முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு இறால் குழம்பு வைப்பாங்க. அந்த புளி குழம்பு மாதிரி புளிலாம் ஊற்றி அது வைப்பாங்க. அது வந்து தோலோட போட்டு வச்சாதான் அது டேஸ்ட்டு. அந்த மாதிரிலாம் வச்சா வந்து யூடியூப் பார்க்குறவங்களாம் வளரி அடிச்சுட்டு ஓடிடுவீங்க. ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும் வாங்கிட்டு வந்தது. அதில் அந்த சதையும் தலைக்காலும் போக அந்த தூள் துப்பட்டை தான் அதிகமாக இருக்கும் போல இருக்கு. இது அப்படியே மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி பெருசு பெருசாக இருக்கிறதுனால இது அப்படியே போட்டால் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால ஒரு இறாலையே நான் மூணு துண்டாக போட்டேன். அதுவே நல்லா போண்டா போண்டா இருக்கும். இதுக்கிடையிலே ஹோம் இருக்கு, பஞ்சாயத்து இதெல்லாம் தீர்த்து வச்சுக்கிட்டே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எப்போதும் போல அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு தொக்கு மாதிரி செஞ்சுட்டேன். உங்களுக்கு இந்த இறால் கிடைக்குமா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை ஒரு மினி விழாவில் பார்க்கலாம். டாடா.